Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். சிலுவையை குறித்து நம்ம தியானித்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கும் கூட நான்காவது வார்த்தையை குறித்து தியானிக்க இருக்கிறோம். வேத வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனம். ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவானவர் சிலுவையில சொன்ன நான்காவது வார்த்தை. மற்ற இதற்கு முன்பாக வந்த அந்த மூன்று வார்த்தைகளுக்கும் இதற்கு பின்பாக வருகிற அந்த மூன்று வார்த்தைகளுக்கும் வித்தியாசம் உண்டு. மற்ற சுவிசேஷகர்கள் அந்த மூன்று வார்த்தைகளை இஸ்ரவேல் ஜனங்கள் நன்கு புரிய வேண்டும் என்பதற்காக எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த மத்தேயு மாத்திரம் அங்கு இருக்கிற யூதர்களுக்காக எழுதுகிறார். ஏனெனில் அவர்கள் இயேசு கிறிஸ்துவை மேசியா என்று ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனெனில் வர மேசியா ஒருவர் வருவார், அவர் வருவார், எல்லாவற்றையும் செய்வார் என்று நம்புகிறார்களே தவிர இயேசு கிறிஸ்து தான் அந்த மேசியா என்று அவரை ஏற்றுக்கொள்ள இதுவரைக்கும் யாரும் முன்வரவில்லை. அதனால் அவர்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காக ஆஹ் மத்தேயு என்பவர் இப்படியா ஏலி ஏலி என்று எழுதுகிறார். இதே மார்க் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்துல நீங்க பார்ப்பீர்களானால் ஏலோயி ஏலோயி என்று குறிப்பிடுவதை நம்மால் பார்க்க முடியும். மற்றவர்கள் எல்லாம் கிரேக்க எபிரேய பதத்துல எழுதுகிறார்கள். ஆனால் அந்த மத்தேயு மாத்திரம் அராமிய மொழியிலே எழுதுகிறார். இப்பொழுது என்ன என்றால் இந்த இந்த இது எல்லாம் அந்த நான்காவது வார்த்தையை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அங்கே நடந்ததை எல்லாம் ஒன்று நீங்க பார்க்கும் பொழுது ஆஹ் எப்போதுமே இயேசு கிறிஸ்துவானவர் இல்லை பிதாவே என்னுடைய பிதா ஆஹ் என்று எல்லா இடத்துலையுமே வந்து ஆஹ் பிதா பிதா என் பிதா என்று குறிப்பிடுவதை நாம் பார்க்க முடியும். என் பிதாவினுடைய ஆஹ் சித்தமா இருக்கிறது, என் பிதாவுக்கு அடுத்தவைகளில் நான் இருக்கிறேன் என்று அநேக காரியங்களை குறித்து சொல்லுவதை நம்ம பார்க்க முடியும். ஆனா இந்த இடத்துல ஆஹ் நிறைய காரியங்களை நம்ம பார்க்கலாம். பாருங்க, ஆஹ் மார்க்கு பதினைந்தாம் அதிகாரத்துல முப்பத்தி மூன்றாவது வசனத்துல அந்தகாரம் உண்டாயிற்று. அந்தகாரம் என்பது எதை குறிக்கிறது என்றால், நீங்க பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாம் நேரம் முதல் மூன்றாம் மணி நேரம் வரைக்கும் என்பது மூன்று மணி நேரம். அந்த மூன்று மணி நேரமும் அந்த இடத்துல மிகப்பெரிய அந்தகாரம் உண்டாகிறது. அந்தகாரம் என்றால் என்ன? இந்த உலகத்துல இருக்கிற மொத்த பேருடைய பாவமும் இயேசு கிறிஸ்துவின் மேல வந்ததினால, பாவம் சாபம் நம்ம செய்கிற எல்லா அக்கிரமங்களும் மீறுதல்களும் அவர் மேல் வந்ததினால அவர் பாவமாகிறார். தேவ குமாரன் என்று பெயர் பெற்ற அவர் தன்மேல் பாவம் வந்ததினால் சாதாரண ஒரு மனுஷ குமாரனாய் அவர் காணப்படுகிறார். அது மாத்திரமல்ல, அவர் மேல் அந்த ஆக்கினைகள் மொத்த பழியும் மொத்த சாபமும் பாவமும் அவர் மேல் வந்ததினால் இருள் மாத்திரம் உண்டாகவில்லை. இம்மை பொழுது ஆஹ் தேவனானவர் பிதாவானவர் அவரை கைவிடுகிறார் என்று நம்ம பார்க்கிறோம். அதை தான் தாங்கிக் கொள்ள முடியாமல் இவ்வளவு நேரம் வேதனைகளை அனுபவித்தார், கஷ்டங்களை அனுபவித்தார், சுற்றி இருக்கிறவர்கள் சொல்லுகிற வார்த்தைகள் எல்லாம் சகித்து கொண்டார், பொறுத்து கொண்டார். ஆனா அந்த கொஞ்ச நேரத்துல இம்மை பொழுது பிதாவானவர் கைவிட்ட உடனே இவரால் அதை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. அது அந்த நேரத்துல அவர் சொல்லுகிற மனம் நொந்து சொல்லுகிற ஒரு வார்த்தை தான் ஏலோயி ஏலோயி லாமா சபக்தானி. அந்த வார்த்தையினோட அர்த்தம் என்ன? என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர். இந்த வார்த்தை உங்களுக்கு நன்றாக கவனித்து பாருங்கள். பிதாவே என் பிதா என்று சொன்ன இயேசு கிறிஸ்துவானவர் நம்மை போல, நாம தான் எல்லாரும் எப்படி தேவனே என்று அழைக்கிறோமோ அதே போல இயேசு கிறிஸ்துவும் மனுஷகுமாரனாய் மாறினதுனாலே என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று பேசுவதை நம்மால பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, மிகப்பெரிய அந்தகாரம் உண்டாகிறது, உலகம் எங்கிலும் அந்தகாரம் உண்டாகிறது. தேவ ஆலயத்துல திரை சீலை இரண்டாக கிழிந்து ஓடுவதை நம்மால பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, அதன் அந்த திரைச்சீலை அதற்கு முன்பாக எதற்காக போடப்பட்டிருந்தது? ஆசரிப்பு கூடாரம் போல எல்லாரும் அனுசரிக்கிறதுக்கு ஒரு ஒரு இடம் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. முதலில் எல்லா ஜனங்களும் வந்து தேவனை ஆராதிக்கிறதுக்கு பிரகாரம் என்றும், பரிசுத்தவான்கள் ஆசாரியர்கள் இருக்கிற இடத்துக்கு பரிசுத்த ஸ்தலம் என்றும், உள்ளே பலிபீட இருக்கிற இடம் உடன்படிக்கை பெட்டி இருக்கிற இடத்துக்கு மகா பரிசுத்த ஸ்தலம் என்று தனித்தனியா பிரித்து வைத்திருந்தார்கள். என்றைக்கு இந்த அஹ் திரைச்சீலை இரண்டாக கிழிந்ததோ ஒரு புதிய உடன்படிக்கை நம்மோடு கர்த்தர் வைக்கிறார். என்றைக்கெல்லாம் நாம் பிரகாரங்களில் நின்று தூர நின்று ஆசாரியர்கள் மூலமாக எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டோமோ, இப்போ நம்மளே நேரடியாக போய் தேவனிடத்துல பேசுகிற ஸ்லாக்கியத்தை இந்த வசனத்தின் மூலமாக கர்த்தர் நமக்கு ஏற்படுத்தி தருகிறார். இது ஒரு புதிய உடன்படிக்கையா இருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் இருந்த அத்தனை காரியங்களையும் நீக்கிவிட்டு நமக்காக கிறிஸ்து வண்டை சேருகிற ஸ்லாக்கியத்தை நமக்காக கர்த்தர் உருவாக்கி தருகிறார். அது மாத்திரமில்ல, இங்க நல்லா நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அவர் கதறுகிறார். அந்த நேரத்துல பிதா குமாரன் பரிசுத்த ஆவி என்கிற அந்த திருத்துவத்துல ஒரு அசைவு உண்டாகிறது, ஒரு தடுமாற்றம் உண்டாகிறது. ஏன்னா நாங்க அடிக்கடி இயேசு கிறிஸ்துவானவர் சொல்லு சொல்லுவது என்ன? நானும் என் பிதாவும் ஒன்றா இருக்கிறோம், ஆஹ் என்னை அறிந்தவன் அவரை அறிந்தான், என்னை ஏற்றுக்கொண்டவன் அவரை ஏற்றுக்கொள்ளுகிறான்னு சொல்லிட்டு எல்லாவற்றையும் சொன்ன தேவன் நம்மை போல சாதாரண ஒரு மனுஷகுமாரனாய் பாவம் அவர் மேல் வந்ததினாலே மனுஷகுமாரனாய் மாறினதினாலே என் தேவனே என் தேவனே என்று நம்மை போல அவரும் அந்நியமாய் தோன்றுகிறார். கர்த்தர் என்ன பண்ணாராம்? தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்துவுக்கு இமைப்பொழுது தன் கண்களை மறைத்து கொண்டார். யாராலதான் தாங்க முடியும்? இப்படி சாதாரண உலக மக்கள் தன் பிள்ளையின் மேல் ஒரு பாவம் சுமத்தப்படுகிறதை தன் பிள்ளையின் கட்டி வைத்து கண்களுக்கு முன்பாக ஏதாகிலும் ஒரு தவறு செய்தார்கள்னா பெற்றவர் த தகப்பன் பெற்றோர்களால அதையெல்லாம் பார்க்க முடியுமா? அது போலதான் தேவனும் தனக்கு அன்பா இருந்த குமாரன் இந்த பூமிக்கு அனுப்பினார். எதற்காக? நம்மளுடைய பாவங்களுக்காக அடிக்கப்படும்படியாக. இது எல்லாம் முன்குறிக்கப்பட்டவைகளே. ஆனாலும் ஒரு வேத வசனத்தை உங்களுக்கு நினைப்பூட்ட விரும்புகிறேன். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம், அதுல சொல்லப்பட்டிருக்கிறது, அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டார். அக்கிரமக்காரர் யார்? நம்ம தான் அக்கிரமக்காரர். நாம் தான் அநேக பாவங்களை செய்து கொண்டு வருகிறோம். நம்மில் பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம். நம்ம எவ்வளவு பாவம் செய்திருக்கிறோம். நாம் செய்த பாவத்தின் நிமித்தம் தான் இயேசு கிறிஸ்துவானவர் நமக்காக பலி ஆக வேண்டும். அவருடைய ரத்தம் நம்மை கழுவினால் நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு தகுதி உள்ளவர்களாய் மாறுவோம் என்பதற்காகத்தான் சிலுவை பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். பழைய ஏற்பாட்டுல உங்க எல்லாருக்கும் தெரியும், ஐயா எல்லாரும் ஏதாவது ஒரு தவறு செய்தால் ஒரு அவங்களுடைய தகுதிக்கேற்ற வசதிக்கேற்ற ஏதோ ஒரு பறவையை கொண்டு போய் அவங்க தகுதிக்கேற்ற மாதிரி பாவ நிவாரண பலியை செலுத்துவார்கள். ஆனா அது அப்பப்ப அப்பப்ப வந்து கொண்டு இருந்தது. ஆனா நீங்க அடிக்கடி பாவ நிவாரண பலி செய்ய வேண்டாம், ஒட்டு மொத்த உலகத்துக்கும் நான் ஒரே ஒருத்தர் பலி ஆகிறேன். ஒட்டு மொத்த உலகம் என்ன நீங்க யோசித்து பாருங்க. நம்ம கிறிஸ்தவர்களுக்காக மட்டும்தான் இயேசு கிறிஸ்துவானவர் ரத்தம் சிந்தினாரா? உலகத்துல அத்தனை பேருக்குமே அவர் சிந்தினார். ஆனா இன்றைக்கு நிறைய பேர் அவரை குறித்து அது நமக்காகவும் சிந்தப்பட்டிருக்கிறது என்றது கூட தெரியாமல் உலகத்துல என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? மனம் போன போக்கிலே போய் கொண்டிருக்கிறார்கள். தேவனை அறியாமல் இயேசு கிறிஸ்து என்றால் யார் என்று பெயர் கூட தெரியாதவர்களா இன்றைக்கு உலகத்துல இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துவானவர் சிலுவை பரியந்தம் போவதற்கு காரணம் யார்? நாம் தான். நாம் செய்கிற பாவம் தான். நம்மளுடைய பாவங்கள் தான். இந்த இடத்துல நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்துல, உங்கிற உங்களுடைய அக்கிரமங்களே, நாம் செய்கிற அக்கிரமங்களே தேவனுக்கும் நமக்கும் நடுவாக அவருடைய முகத்தை மறைக்கிறது. நன்றாக யோசித்து பாருங்கள். தேவகுமாரனாய் இருந்த இயேசு கிறிஸ்துவுக்கே அவர் மேல உலகத்தில் இருக்கிற மொத்த பாவமும் அவர் மேல் வந்த உடனே இருள் அடைகிறது. பிதா என்ன செய்கிறார்? இம்மை பொழுது தம்முடைய முகத்தை மறைக்கிறார். சொந்த குமாரனுக்கே இப்படிப்பட்ட பாவம் அவர் மேல் வந்ததனால் முகத்தை மறைக்கிறார் என்றால் நீங்களும் நானும் எம்மாத்திரம்? ஆஹ் ஒவ்வொரு நாளும் நம்ம எவ்வளவு கோவப்படுகிறோம், எவ்வளவு கசந்து கொள்ளுகிறோம், எவ்வளவு பாவம் செய்கிறோம். ஆஹ் சொற்களின் மிகுதியினால் பாவம் இல்லாமல் போகாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் கர்த்தர் நம்மேல் வைத்த பெரிதான கிருபையினாலதான் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்? காக்கப்பட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவம்னா நமக்காக பரிந்து பேசி கொண்டு இருக்கிறார். நம்ம செய்யற பாவங்கள் தான் நமக்கும் தேவனுக்கு நடுவுல முகத்தை மறைக்கிறது தடுப்பு சுவராய் காணப்படுகிறது. இதை நம்ம செய்யக்கூடாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா எரேமியா ரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்துல, இதெல்லாம் நீங்க வீட்டில் இருக்கும்போது வாசித்து பாருங்கள். நாம் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். பாவத்துக்கு விலகி ஓடுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். துணிகர பாவத்தை விட்டு விலகி இருக்க வேண்டும். இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவானவர் என்ன பாவம் செய்தார்? எதற்காக அவர் சிலுவை பரியந்தம் போனார்? எதற்காக அப் ரத்தம் சொட்ட சொட்ட அடிக்கப்பட்டார்? நம்மளுடைய பாவங்களுக்காக, நம் முற்பிதாக்கள் செய்த அக்கிரமங்களுக்காக, நம்முடைய சாபம் பாவம் மொத்தமும் அவர் மேல வந்தது. இதனால பிதாவால இமை பொழுது கைவிடப்படுகிறார், நம்மால அவர் கைவிடப்படுகிறார். ஆனாலும் கர்த்தர் அவர் மேல் இரக்கமுள்ளவராய் இருக்கிறார். ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க, ஒரு இம்மை பொழுது கண் மறைக்கப்பட்டதுனால அவரால் தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு அந்தகாரம் உண்டாகி அவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வருகிறதே. நம் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம செய்கிற பாவத்துக்கு கர்த்தர் நமக்கு இமை பொழுது மறைத்தால் எப்படி நம்மளால தாங்கிக் கொள்ள முடியும்? பாவத்தை விட்டு விலகி ஓடுங்கள், நன்மை செய்ய பழகுங்கள். ஏனெனில் கர்த்தர் அதுதான் இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது எப்பொழுதும் நல்லவராகவும் நன்மை செய்கிறவராகவும் தான் சுற்றி திரிந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் தானாக சிலுவைக்கு செல்லவில்லை, நாம் தான் பாவத்தை செய்து சிலுவை பரியந்தம் அவரை அனுப்பி வைத்திருக்கிறோம். நமக்கு கிருபாதர பலி அவரே. அவருடைய அஹ், கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் சிலுவையில சிந்தனை சிந்தினதினாலதான் இன்றைக்கு நாம் ஜீவனோடு இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று அந்த வார்த்தையின்படிதான் அந்த ரத்தத்தை நமக்காக சிந்தினார். அந்த ரத்தத்தினாலதான் நம்ம என்ன செய்யப்படுகிறோம்? கழுவப்படுகும் ஸ்லாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். எனவே தேவ பிள்ளைகளே, இது போல இயேசு கிறிஸ்துவானவர் நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டு பிதாவின் இடத்தில் இந்த இமைப்பொழுது மறைக்கப்பட்டது போல நாமும் காணப்படாதபடிக்கு பாவத்தை விட்டு விலகி ஓடுவோம், கர்த்தரிடமாய் சேருவோம். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நான்காவது வார்த்தையின்படி சிலுவையில தொங்கி எங்களுக்காக பிதாவிடத்திலே ஏசப்பா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இமை பொழுது கைவிடப்பட்ட நிலைமை, அந்தகாரம் உண்டான நிலைமை அப்பா உங்களுக்கு வந்தது. எங்களின் நிமித்தம் எங்களை மன்னிக்கும்படி செபிக்கிறோம். இனிமேலாவது எங்களுடைய பாவங்களை நிமித்தம் உம்மை சிலுவையில் அறையாதபடிக்கு எங்களை பாதுகாத்து கொள்ளும். இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.